Sudha's Traditional Cooking ரொம்ப நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்குறாங்களா? அது அரை லிட்டர் இன்றைக்கி பால் எடுத்துருக்கேன். சம்மருக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ரெசிபி. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பால் தண்ணி கலக்காத பாலாக இருந்தால் நல்லாயிருக்கும். பால் நல்லா கொதிச்சு வரட்டும். ரெண்டு ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். தண்ணியில் கலந்து வச்சுருக்க கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த எசன்ஸ் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. நம்ம கடைகளில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். மில்க் மேட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து அரைக்கப் அளவு சே சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். பால் இந்த அளவுக்கு நல்லா திக்காக வரணும். நல்லா திக்காக வந்துருச்சு. இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் சூடு ஆறட்டும். ப்ரெட்டை வந்து இந்த ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஓரங்களை கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பாக்ஸில் கஸ்டர்ட் மில்கை சேர்த்துக்கலாம். ப்ரெட்டை வச்சுக்கலாம். சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மேலே இந்த பால் சேர்த்துக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா சேர்த்துக்குங்க. மேலே ப்ரெட்டு சேர்த்துக்கலாம்.
ப்ரெட்டு தெரியக்கூடாதுங்க, அந்தளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். மேலே பால் சேர்த்துக்கலாம். மேலே ப்ரெட் வச்சுக்கலாம். ப்ரெட் வச்சுட்டு மேலே கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். இது மேலே கட் பண்ண நட்ஸ் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா செட் ஆகட்டும். ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். பார்க்கலாம். நல்லா செட் ஆயிடுச்சுங்க. இது கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுதா கிருஷ்ணகி சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.